Hello everyone, welcome to Shiksha Class. U G C NET August twenty twenty four நடந்த இந்த ரீ எக்ஸாம்க்குரிய ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம எப்படி நம்மளோட ரெஸ்பான்ஸ் ஷீட்டை டவுன்லோட் பண்றது, அதாவது நம்மளோட கொஸ்டின் பேப்பர் அண்ட் அதற்கு நம்ம எழுதியிருக்க ஆன்சரை எப்படி டவுன்லோட் பண்றது, நம்ம எழுதியிருக்க ஆன்சர் சரிதானா அப்படின்னு நம்ம எப்படி வெரிஃபை பண்றது, அது மட்டும் இல்லாம அதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா கூட எப்படி சேலஞ்ச் பண்றது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம ரொம்ப தெளிவா பார்க்கலாம். Yes, so let's get started. First நீங்க யூஜிசி வெப்சைட் போய் லாகின் பண்ணிக்கணும். இதோட லிங்க் நான் உள்ள கொடுக்குறேன். நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா டேரக்டா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிடும். நல்லா கவனிக்கணும், இங்க ஆகஸ்ட் இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று இந்த மூன்று தேதியில எக்ஸாம் நடந்தவங்களுக்கு மட்டும்தான் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அப்போ நீங்க கேட்கலாம், பிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு. பிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் அடுத்த சில நாட்கள்ல ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த மூன்று நாட்கள்ல எக்ஸாம் எழுதினவங்களை தவிர வேற யாராவது உங்களோட அப்ளிகேஷன் நம்பரை போட்டு லாகின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் மெசேஜ் வரும். இந்த மெசேஜ்ல என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ஒன்று ரெண்டு நாள்ல நாங்க உங்களுக்கு ஆன்சர் கீயை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த மூன்று தேதியில எக்ஸாம் எழுதினவங்க என்ன பண்ணணும்னா கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இங்க நீங்க ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, உங்களோட application number, date of birth, security pincode கொடுத்து சப்மிட் கொடுத்து உள்ள லாகின் பண்ணணும். அண்ட் இது ஒரு முறை தான் லாகின் பண்ண முடியும். ரெண்டாவது முறை லாகின் பண்ணும்போது உங்களோட அப்ளிகேஷன் நம்பரே இங்க டைப் ஆகாது. அதற்கு பதிலாக இந்த பேஜை மல்டிபிள் டைம் நீங்க யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு வருவாங்க, சொல்லுவாங்க. ஸோ இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் லாகின் பண்ணும்போதே மறக்காம உங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Because இது ரொம்ப முக்கியம். இப்போ நம்மளோட கொஸ்டின் பேப்பர், இப்போ நிறைய பேர் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது என்னோட கொஸ்டின் பேப்பர் எங்க, என்னோட சப்ஜெக்ட் ரிலவெண்டான பேப்பர் டூ கொஸ்டின் பேப்பர் எங்க இருக்கு, பேப்பர் ஒன் கொஸ்டின் பேப்பர் எங்க இருக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணும்போது தேடுவாங்க. பொதுவா நம்மளோட கொஸ்டின் பேப்பர் இந்த சில நாட்கள் மட்டும்தான் வெப்சைட்ல அஃபிஷியலா கிடைக்கும். இந்த கொஸ்டின் பேப்பரை அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாள்ல வந்து அஃபிஷியல் வெப்சைட்ல இருந்து அவங்க ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த டூ த்ரீ டேஸ்க்குள்ள நீங்க ஃபர்ஸ்ட் டைம் லாகின் பண்ணும் பொழுதே உங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்பதான் அது உங்களோட ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்கும் இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஜூனியர்ஸ்க்கு யாருக்காவது ஷேர் பண்றது அப்படின்னாலும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பான முறையில் உங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Okay, and then so once நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வியூ அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட்டை நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படியே நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிட்டே போகலாம். நூற்றம்பது கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து என்ன நீங்கள் முக்கியமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கொஸ்டின் ஐடி, ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் அவங்க கொஸ்டின் ஐடி அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்கிற ஆப்ஷன்ஸ்க்கும் ஆப்ஷன் ஐடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து உங்களுடைய கொஸ்டின், உங்களுக்கு என்ன ஆர்டர்ல அந்த கொஸ்டின் இருந்ததோ அதே ஆர்டர்ல தான் இந்த பிடிஎஃப்ல இருக்கும். அண்ட் அதுக்கு நீங்க என்ன ஆன்சர் மார்க் பண்ணிருக்கீங்க, ஓகே, உங்களுடைய ஆன்சர், உங்களோட கொஸ்டின்ஸும் உங்களோட ஆன்சரும் இருக்கிறது. It is your response sheet, உங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட்.
பட் இதுக்கு ஒரு அஃபீஷியல் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த அஃபீஷியல் ஆன்சர் கீ எப்படி பார்க்கறது, நம்ம எழுதியிருக்க ஆன்சர், அதாவது நம்மளோட இந்த ரெஸ்பான்ஸ் வந்து கரெக்டா தப்பா அப்படின்னு எப்படி வெரிஃபை பண்றது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பட் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நீங்க என்ன பண்ணணும்னா இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கணும். இந்த பிரிண்ட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அகைன் பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா பிடிஎஃபாக உங்களோட ஃபோன்லையோ உங்களோட கம்ப்யூட்டர் சிஸ்டம்லையோ அது ஸ்டோர் ஆகிடும். ஸோ வெரி சிம்பிள், அவ்வளோதான். ஒரு முறை தான் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண முடியும், இந்த பேஜை லாகின் பண்ண முடியும். So make use of it very wisely. Okay okay and then நீங்கள் திரும்ப இந்த பேஜுக்கு வந்து ரீடைரக்ட் ஆகிடுவீங்க. ஓகே, திரும்ப லாக் அவுட் ஆகிடுவீங்க. ஸோ இந்த பேஜுக்கு ரீடைரக்ட் ஆன உடனே சேலஞ்ச் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணணும். ஏன்னா சேலஞ்ச் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு டென்டேட்டிவான ஆன்சர் கீ கொடுத்துருப்பாங்க. அது என்ன டென்டேட்டிவ் ஆன்சர் கீ அப்படின்னா, இது தற்காலிகமான ஆன்சர் கீ தான், இது இறுதியான ஆன்சர் கீ கிடையாது, இது ஃபைனல் ஆன்சர் கீ கிடையாது. அப்போ ஃபைனல் ஆன்சர் கீ எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, பொதுவாக U G C NET exam final answer கீயை அவங்க ரிசல்ட் சொல்லும் போது தான் கொடுப்பாங்க. ரிசல்ட் எப்போ சொல்லுவாங்க? இன்னையில இருந்து ஒரு ஒரு மாசம் கழிச்சு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ கண்டிப்பா இதுக்கு ஒரு தேர்ட்டி டேஸ் எடுத்துப்பாங்க. எக்ஸாக்டா ஒரு மாசத்துக்குள்ள உங்களுக்கு வந்து ரிசல்ட் சொல்லிடுவாங்க. ஸோ இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ ஏன் இதை டென்டேட்டிவ் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இதுல வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சேலஞ்ச் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. இப்போ ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு சந்தேகமா இருக்கு, அதற்கு வேற ஒரு ஆன்சர் வரும் அப்படின்னு நீங்க நம்புறீங்க அப்படின்னா தாராளமா உங்களோட விருப்பத்தை வந்து நீங்க அங்க தெரிவிக்கலாம். இந்த கொஸ்டின்ல நான் இதுதான் ஆன்சர்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ப்ரூஃப் எல்லாம் சப்மிட் பண்ணி நீங்க அந்த கொஸ்டினை சேலஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா அதை அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க. நீங்க சொல்றது சரியா இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த மதிப்பெண்கள் வழங்கப்படும். ஸோ அதுதான் இந்த சேலஞ்ச் பண்ணக்கூடிய ப்ராசஸ், சரிங்களா? ஸோ இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நிறைய பேர் சேலஞ்ச் பண்ணுவாங்க. சேலஞ்ச் பண்றதுக்கு உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. ஸோ ஒன்ஸ் நீங்க சேலஞ்ச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தேர்ட்டி டேஸ் கழிச்சு எல் ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து எல்லாருமே சேலஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ அதை அனலைஸ் பண்ணிட்டு தான் அவங்க final answer key and results வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் மறக்காம யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் நான் கட் ஆஃப் போட்டிருந்தேன். உங்கள் சப்ஜெக்ட் வைஸ் நீங்கள் எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் ரிசல்ட்டுக்கு ரிசல்ட் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் ரொம்ப டீட்டெயில்டாக சப்ஜெக்ட் வைஸ் கட் ஆஃப் கொடுத்துருந்தேன். அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், மறக்காம போய் பாருங்க. அண்ட் நிறைய பேர் வந்து கமெண்ட் செஷன்லேயும் உங்களோட சப்ஜெக்ட்ஸ் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்குமே நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். So go and check your cut off, உங்களுக்கு எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கரெக்டாக போடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறமா உங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட்டை டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு ஒரு கொஸ்டின் ஐடி நம்பரை வச்சும் உங்களோட சரியான ஆன்சர் எதுன்னு செக் பண்ணுங்க. அதுல உங்களுக்கு எத்தனை ஆன்சர் கரெக்டா வருது, எத்தனை கொஸ்டின்ஸ் கரெக்டா போட்டிருக்கீங்க அப்படிங்கிறதையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ ப்ராசஸ் செய்யணும். நிஜமாவே சீரியஸா ஒரு U G C NET aspirants exam prepare பண்றீங்கன்னா ஆன்சர் கீ ரிலீஸ் ஆகிற டேட் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட். Because இதுவுமே உங்களோட ப்ரிப்பரேஷன் பார்ட்குள்ள அடங்கும். It is not only writing the exam, but after the exam you have to Put this effort. நம்ம ரிசல்ட்டுக்கு நம்ம இந்த எஃபர்ட் போடணும். ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, இப்போ ஒருவேளை உங்களுக்கு ஒரு கொஸ்டின் தான் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், கட் ஆஃப் ரீச் பண்ண கண்டிப்பாக நீங்கள் சேலஞ்ச் பண்ண முடியும். உங்களுக்கு எங்கேயாவது டவுட் இருக்கும், இல்லை எங்கேயாவது அவங்களே கொஸ்டின்ல மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கண்டுபிடிச்சி நீங்கள் உங்களை சேலஞ்ச் பண்ணி உங்களுக்கு தேவையான அந்த ஒரு சில கொஸ்டின்ஸை நீங்கள் கரெக்டாக மாற்றிக்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு ஒரு நல்ல ஸ்டடி சர்க்கிள் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களோட ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு பேப்பர் ஒன் அண்ட் பேப்பர் டூல ஏதாவது கொஸ்டின்ஸ்ல டவுட் இருந்தது அப்படின்னா, ரொம்ப வேலிடான டவுட் இருந்ததுன்னா அந்த இதை ஸ்னாப்ஷாட் எடுத்து அந்த கொஸ்டினை எனக்குமே நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்க. நானுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். எது சரியான ஆன்சர், எப்படி நீங்க இந்த கொஸ்டினை சேலஞ்ச் பண்ண முடியுமா, அந்த மாதிரி நானுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். Okay fine. So இப்போ இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ நீங்க பார்க்கணும் அப்படின்னா சேலஞ்ச் அப்படிங்கிற இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஒன்ஸ் இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் லாகின் ஆகும். அகைன் இங்கேயும் கொஸ்டின் ஐடி கொடுத்துருப்பாங்க அண்ட் அந்த கொஸ்டினுக்கு அஃபீஷியலா எது சரியான ஆன்சர் கீன்னு கொடுத்துருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க டவுன்லோட் பண்ணது உங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட், அதுல நீங்க எழுதின ஆன்சர் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. புரியுதுங்களா? அதுல நீங்க உங்களோட ஆன்சர் தான் கொடுத்துருப்பாங்க. It is your answer. Whereas இந்த பேஜ்ல அவங்க கொடுக்க வேண்டி கொடுத்துருக்கிறது வந்து answer key, it is official answer key. புரியுதுங்களா? இந்த பேஜ்ல கொடுத்துருக்கிறது சரியான ஆன்சர் கீ, இது எல்லாமே கரெக்ட். அப்போ நீங்க ஒரு ஒரு கொஸ்டின் ஐடிக்கும் நீங்க என்ன ஆன்சர் கொடுத்துருக்கீங்க அண்ட் இவங்க என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் ஒரு ஒரு கொஸ்டின் ஐடியை வச்சு செக் பண்ணும். இந்த இடத்துல நீங்க இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நான் டவுன்லோட் பண்ண என்னோட ரெஸ்பான்ஸ் ஷீட்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் இங்க இருக்கிற ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் ஒன்று கிடையாது, ரெண்டுமே வேற வேற ஐடி. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ நிறைய பேர் வந்து இந்த இடத்துல என்ன தப்பு பண்றீங்கன்னா, நீங்க டவுன்லோட் பண்ண ரெஸ்பான்ஸ் ஷீட்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் இங்க இருக்கிற ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் ஒரே கொஸ்டின் நினைச்சுக்கிறீங்க. அப்படி கிடையாது. நீங்க வெரிஃபை பண்ணும்போது நான் தெளிவா சொல்லியிருக்கேன், கொஸ்டின் ஐடி நம்பரை வச்சு வெரிஃபை பண்ணுங்க. புரியுதுங்களா? அண்ட் உங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட்ல நீங்க ஒரு ஆன்சர் மார்க் பண்ணிருப்பீங்க, அதை தெளிவா கொடுத்துருப்பாங்க வெளிப்படையா. ஸோ அதுவும் இதுவும் ஒன்று போல இருக்கான்னு செக் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸா இதை தெளிவா வந்து நீங்க டிஸ்கஸ் பண்ணணும். சரி, இதை இப்போ எப்படி எப்படி சேலஞ்ச் பண்றது அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஒன்ஸ் நீங்க சேலஞ்ச் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு உள்ள வந்தீங்க அப்படின்னா உங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட்டை இந்த மாதிரி, ஐ மீன் உங்களோட ஆன்சர் கீயை வந்து இந்த மாதிரி நீங்க பாத்துக்கலாம். ஒரு ஒரு கொஸ்டின் ஐடிக்கும் என்ன ஆன்சர் கீங்கிறத பாத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒருவேளை ஒரு சந்தேகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இந்த நம்பர், இந்த கொஸ்டின் ஐடிக்கு ஆப்ஷன் டூ தான் கரெக்ட்னு அவங்க கொடுத்துருக்காங்க அஃபிஷியலா. ஆனா எனக்கு வந்து ஆப்ஷன் ஃபோர் தான் சரின்னு தோணுது. அப்போ நான் இங்க என்ன பண்ணணும்? ஆப்ஷன் ஃபோர் தான் சரின்னு பட்டதுன்னா நான் இதை வந்து கிளிக் பண்ணணும். இப்படிதான் உங்களுக்கு வெப்சைட்லயுமே இருக்கும். You can click any option, உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நீங்க கிளிக் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு இந்த கொஸ்டினே மிஸ்டேக்கா இருக்கு, இதுல எந்த ஆன்சருமே வராது அப்படின்னா நீங்க இப்படியும் கிளிக் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்க இங்க கிளிக் பண்ணிட்டு கொஸ்டின்ஸ், எந்தெந்த கொஸ்டின்ஸ் நூற்றம்பது கொஸ்டின்ஸுமே கொடுத்துருப்பாங்க. ஓகே, எந்த கொஸ்டின்ல டவுட் இருக்கோ அதை நீங்க அழகா போய் கிளிக் பண்ணிட்டு இதுதான் சரியான ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி கிளிக் பண்ணிட்டு அதுக்குரிய ப்ரூஃப் ப்ரூஃப்னா என்ன? இப்போ ஒரு விஷயத்தை எப்படி நம்ம சரின்னு சொல்ல முடியும்? ஒன்று நம்ம படிச்ச புத்தகத்துல அப்படி இருக்கும், ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும் இல்லையா? அந்த ரெஃபரன்ஸை வந்து நீங்க இங்கே சப்மிட் பண்ணணும். ஸோ நிறைய பேர் என்ன கேட்டுக்கிறீங்கன்னா, அந்த ரெஃபரன்ஸை நான் எப்படி சப்மிட் பண்றதுன்னு கேட்டிருக்கிறீங்க. ரெஃபரன்ஸ் கொடுக்காம நீங்க ஜஸ்ட் இப்படியே கூட நீங்க சப்மிட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பா ஃபைல் சப்மிட் பண்ணுமானா அவசியம் கிடையாது. இதை நீங்க ஜஸ்ட் வந்து எனக்கு மாற்றம் என்ன, எந்தெந்த கொஸ்டின்ல ஆன்சர்ஸ் மாறணுமோ அதை மட்டும் கிளிக் பண்ணிட்டு கூட நீங்க ஈஸியா சப்மிட் பண்ணிடலாம். ஆனா ரெஃபரன்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப வேலிடா இருக்கும், அவங்க ரெஃபர் பண்றதுக்கும் வேலிடா இருக்கும். ஸோ ரெஃபரன்ஸ் எப்படி கொடுக்குறதுனா, நீங்க ஒரு வேர்ட் ஃபைல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த வேர்ட் ஃபைல நீங்க எந்த கொஸ்டின் சொல்றீங்களோ அந்த கொஸ்டினோட ஐடி நம்பர் அதெல்லாம் எடுத்து போட்டுக்கோங்க. அண்ட் நீங்க ஆன்சர் ஒன்று கரெக்டுன்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த ஆன்சர் கரெக்டுங்கிறதுக்குரிய ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும் இல்லையா? மேபி ஏதாவது ஒரு புத்தகத்துல நீங்க வாசிச்சிருக்கலாம், இல்லை ஏதாவது sources, any kind of sources, but that source should be valid. ரொம்ப வேலிடான சோர்ஸாக இருக்கணும். அந்த சோர்ஸ்ல இருக்கிறத நீங்க ஸ்னாப்ஷாட் மாதிரி எடுத்து ஒரு வேர்ட் ஃபைலில் பின் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலாக நீங்கள் எத்தனை கொஸ்டின்ஸ் சேலஞ்ச் பண்ணாலும் அத்தனை கொஸ்டின்ஸ்க்குமே ப்ரூஃப் வந்து ஒரே ஃபைலில் ரெடி பண்ணிக்கோங்க. அந்த ஃபைலை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிட்டு you can give here. இங்கே வந்து நீங்கள் ஃபைல் சூஸ் பண்ணி அட்டாச் பண்ணிடலாம். அண்ட் நீங்கள் சூஸ் பண்ணுற அந்த ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்பிக்குள்ளே இருக்கணும். அண்ட் அது வந்து பிடிஎஃப் ஃபைல் ஃபார்மேட்டில் இருக்கணும். இதான் ரொம்ப முக்கியம். அது பிடிஎஃப் ஃபைல் ஃபார்மேட்டில் இருக்கணும். அண்ட் அது ஒரு எம்பிக்குள்ளே இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். அண்ட் அகைன் உங்களோட கேப்சா கொடுத்துட்டு சப்மிட் அண்ட் ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா உங்களோட சேலஞ்ச், நீங்கள் என்னென்ன கொஸ்டின்ஸை சேலஞ்ச் பண்ணுறீங்களோ அது சப்மிட் ஆகிடும். பட் நீங்கள் சேலஞ்ச் பண்ண கொஸ்டின்ஸ் எல்லாம் சரியான ஆன்சர் மாறி இருக்கா, உங்களுக்கு அந்த ஆன்சருக்குரிய மார்க் கிடைச்சிருக்கா அப்படிங்கிறது எப்போ தெரிய வரும்னா முப்பதாவது நாள் ரிசல்ட் வரும் பொழுது தான் தெரிய வரும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் உங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட் டவுன்லோட் பண்ணுங்க. ஒரு ஒரு ஆன்சரும் கரெக்டாக என்ன ஏதுன்னு பாருங்க. நீங்க எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத முதல்ல கவுண்ட் பண்ணிடுங்க. அண்ட் உங்களுடைய சப்ஜெக்ட்டுக்கு உங்களோட கேட்டகரிக்கு நீங்க கட் ஆஃப் ரீச் பண்ணிட்டீங்களா அப்படின்னு பாருங்க. ஸோ ஒன்ஸ் நீங்க கட் ஆஃப் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெல் அண்ட் குட். இல்லை உங்களுக்கு ஒரு சில ஆன்சர்ஸ்ல டவுட் இருக்கு, இன்னும் ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் வந்தாதான் உங்களால கட் ஆஃப் ரீச் பண்ண முடியும் அப்படின்னா then kindly go for challenging your answer. கண்டிப்பாக ஆன்சர் சேலஞ்ச் பண்ணுங்க. அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட don't hesitate ask don't hesitate to ask me. என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தரேன், கண்டிப்பாக இந்த நம்பர் பிங் பண்ணி கேளுங்க. ஆர் அதர்வைஸ் உங்களுக்கு என்ன கொஸ்டின் டவுட்டாக இருக்கோ அதை ஸ்னாப்ஷாட் எடுத்து நீங்கள் என்னோட ஷேர் பண்ணுங்க. நானும் அந்த கொஸ்டினை ஒர்க் அவுட் பண்ணிட்டு நிஜமாவே அந்த கொஸ்டின்ல ஏதாவது டவுட் இருக்கு, நம்ம சேலஞ்ச் பண்ண முடியும்னா அதுக்குரிய ப்ரூஃப் வந்து நம்ம கலெக்ட் பண்ணிட்டு let us challenge. Okay, and அதே மாதிரி சேலஞ்ச் பண்றதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்லையும் இப்போ உங்களோட மேஜர் சப்ஜெக்ட்ல நிறைய பேர் எழுதியிருப்பாங்க இல்லையா, உங்க கூட படிச்சவங்க, உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள், அவங்களோட முதல்ல டிஸ்கஸ் பண்ணுங்க. ஏன்னா ஒரே கொஸ்டின்ல நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஓகே, மேபி அந்த கொஸ்டின் வந்து அஃபிஷியலா அவங்க ஏதாவது சின்ன மிஸ்டேக் கூட பண்ணியிருக்கலாம். ஆனா எல்லாரும் என்ன பண்ணுவோம்னா சேலஞ்ச் பண்ணும்போது அதுக்கு தனித்தனியா காசு கட்டிட்டு இருப்போம். ஸோ அதை அவாய்ட் பண்ணலாம் நம்ம. ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல எல்லாருக்கும் அந்த ஒரு கொஸ்டின் டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பா ஒரு ஆள் அந்த கொஸ்டினை சேலஞ்ச் பண்ணினா போதும்.
அந்த மாதிரி கூட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு what are the questions to be challenge அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே, ஃபர்தராக ஏதாவது டவுட் இருந்தால், கொஸ்டின் ஆன்சருக்கு எப்படி டவுன்லோட் பண்ணும், என்ன மாதிரி சேலஞ்ச் பண்ணணும்னு வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கூட இந்த நம்பர் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க. கமெண்ட் செஷனில் கூட தெரியுங்க, I reply. Okay, so thank you everyone, thank you all. நான் சொன்ன லிங்க் எல்லாமே நான் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Okay, so thank you everyone. Subscribe to Shiksha Class and click your bell icon. All the very best.